1ஆம் தேதி பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அவங்களுக்கு இருக்கும்?
1ஆம் தேதி பிறந்தவர்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டர்ஸ் நான் சொன்ன மாதிரி இருப்பாங்க, மீடியாஸில் இருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் இவங்க இருப்பாங்க. இந்த இதுக்காரங்க மெடிசன்லையும் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்கு இருக்குது. ஆனால் எது கரெக்டாக ஆப்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சந்தோஷத்தையும் கோபத்தையும் உடனே வெளிக்காட்டக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குடும்பம் தான் நான் சொல்ற மாதிரி வழி, நான் தான் வழி நடத்தும், நான் சொல்ற மாதிரி குடும்பத்தை இருக்கவங்களாம் கேட்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையும் ஒண்ணுக்குள்ள அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இதனாலதான் பிரச்சனைகள் உருவாகும். வந்து அடிக்கடி காதல் வயப்படக்கூடிய ஒரு வைப்ரேஷன் அப்படின்னாவே இந்த ஒண்ணுக்காரங்களுக்கு ஏற்படும், அடிக்கடி ஏற்படும். அந்த சுயம்னு சொல்லுவாங்க, அந்த அவங்களுடைய கௌரவம் சுயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து களங்கம் வந்து வராம பார்த்துப்பாங்க. களங்கம் வந்துச்சு அவங்களுக்கு அப்படின்னா.
Guru Ganapathi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆராலஜிஸ்ட் ஆரா பாபுஜி தான் இருக்காங்க. ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 வருஷம் அனுபவம் கொண்டவர். இவர் என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா numerologist, aurologist, palmistry, human logo creator இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இவர்கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Guru Ganapathi நேயர்களுக்கு ஆரா பாபுஜி அன்பான வணக்கங்கள்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சிறப்பு.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த நியூமராலஜி அப்படின்னு சொல்றாங்கல்ல, பிறந்த தேதியை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை கணிக்கலாம் அப்படின்றாங்களே, ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்னது சார்?
அதாவது எண் கணிதம் என்பது வந்து ஒரு எளிமையான ஒரு சாஸ்திரம்.
ம்.
யார் வேணுமோ வந்து அதை கற்றுக்கலாம், யார் வேணுமோ அதை பற்றி விரிவான விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கை பயணத்தை வந்து தொடங்கிக்கலாம். படிப்பு முதல் வயதான வரைக்கும் நோய் வரைக்கும் எல்லாத்தையுமே இதில் வந்து கணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த எளிமையான எண்கணித சாஸ்திரத்தில் இருக்குது.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பிறந்த தேதி வந்து நமக்கு மொத்தத்தையும் மேக்சிமமான விஷயத்த சொல்லிடும்.
ஓகே.
இது வந்து பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நம்பர் அது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கிழமையில பிறந்திருப்பாங்கன்னு இருக்கு இல்லையா, அதுவும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும்.
ஓகே.
அது மாதிரி அவங்களோட விதின்னு சொல்லுவோம் இல்லையா, எதுவாக இருந்தாலும் ஒரு விதி பயணம்னு ஒன்று இருக்குது, அது விதின்னு ஒரு எண்ணம் இருக்குது.
ஆமாம்.
அந்த எண்ணம் வந்து இவங்களுக்கு என்ன வருதுன்றதை வச்சு ஓவராலாக கால்குலேஷன் பண்ணி ஒரு விஷயத்தை கணித்து கொடுக்க முடியும். அதன் பின்பு இன்னும் கொஞ்சம் வைப்ரேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நேமோட ஸ்டார்டிங் லெட்டர், நேம் அமைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய தன்மை இந்த நம்பர்ஸ்க்கு இருக்கு. ஈஸி. அதாவது என்னன்னா பரிகாரங்கள் வேண்டியதில்லை. நம்ம எதெல்லாம் பயன்படுத்திக்கிறோமோ, என்னென்ன நம்பரை பயன்படுத்திக்கிறோமோ அந்த நம்பர்லாம் நமக்கு பரிகாரமாகவே மாறிவிடும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எளிமையாக ஒவ்வொரு நபரும் வந்து எளிமையாக தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. இதில் என்ன ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து நேரம், ஜாதகம், கட்டம், கணிப்பு அதெல்லாம் வேண்டியதே இல்லை.
எதுவுமே வேண்டாம்.
ஏன்னா இது தேதி, மாதம், வருடம் என்பது அது மாறுறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
நமக்கு நேரம் வேணா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தேதி தெரியும், மாதம் தெரியும், வருடம் தெரியும், மேக்சிமம் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதனால இந்த தகவல் மட்டும் இருந்தால் எல்லாருக்குமே பார்க்கலாம். இப்போ ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க தமிழ் பேசுகிறவங்க இல்லை வேற மொழி பேசுகிறவங்க, வேற நாட்டுக்காரங்க, எந்த நாடுகளாக இருந்தாலும் எண்கணி சாஸ்திரம் என்பது காமனாக வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு சாஸ்திரம். அதனால அதுல இருந்து எல்லா விஷயத்தையும் நமக்கு தேவையானதை கணிச்சிக்கலாம்.
ஓகே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 1ஆம் தேதி ஃபர்ஸ்ட் டேட்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். 1ஆம் தேதி பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? என்ன மாதிரி நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அவங்களுக்கு இருக்கும்?
1ஆம் தேதி பிறந்தவர்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, இங்கே பார்க்குற நேயர்கள் வந்து 1ஆம் தேதி மட்டும் கிடையாது, 10ஆம் தேதி பிறந்தா ஒன்று தான், 19 பிறந்தாலும் ஒன்று தான், 28 பிறந்தாலும் ஒன்று தான்.
ம். ஓகே.
நீங்கள் கூட்டினீங்கன்னா ஒன்று வரணும், அவ்வளோதான்.
ம். ஓகே.
இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளானட்டோடைய வைப்ரேஷன் கொண்டவர்கள்னு அர்த்தம்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, இவங்களுக்கு வந்து இந்த ஒன்று இருக்கிறவங்களுக்கு எப்படி இருப்பாங்க, சூரியன் தானே முதல்ல ஒரு பவர், அதுல இருந்து தானே எல்லாமே உருவாச்சு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ இவங்க தான் பவர் அப்படின்னா இவங்க தான் தலைமை பண்பு, இவங்க தான் தலைமை பதவி, அதிகார பதவி, இதுலலாம் இவங்க தான் அதிகமாக இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு ஹெட் பொசிஷன் பண்ண இருக்கணும், பவர்ஃபுல்லாக.
இந்த பவர்ஃபுல் இதில்.
அவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டார்ஸில் பெரிய மேனேஜ்மெண்ட், அட்மினிஸ்ட்ரேஷனில் பெரிய பொசிஷனு, இந்த மாதிரி தான் அவங்களுடைய குணநலங்களே இருக்கும். ஒரு அதிகார தோரணை எல்லாமே இருக்கும் அவங்க கிட்ட. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டார்ஸ் நான் சொன்ன மாதிரி இருப்பாங்க, மீடியாஸில் இருப்பாங்க.
ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் இவங்க இருப்பாங்க. இந்த இதுக்காரங்க மெடிசன்லையும் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்கு இருக்குது.
ம்.
ஆனால் எது கரெக்டாக ஆப்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்து கணித்து சொல்லணும்.
ஓகே
வெறும் பிறந்த தேதியை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் டிசைட் பண்ண முடியாது.
Okay okay.
அது பிறப்பு எண், விதி எண் இருக்குது. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அதே மாதிரி வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழ்ச்சி, வஞ்சகம், நரித்தனம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம், வராது.
ம். வராது.
ஸோ அவ்வளோ ஒரு பியூரிட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ சந்தோஷத்தையும் கோபத்தையும் உடனே வெளிக்காட்டக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்காரங்க இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து உடனே எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க அதை. ஸோ இதெல்லாம் அவங்களோட ப்ளஸ். அது இல்லாமல் அவங்க எங்கே போனாலும், எந்த இடத்துக்கு ஆஃபீஸோ ஸ்கூலோ காலேஜஸோ எங்கே இருந்தாலும் அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் வந்து தன்னைத்தானே உருவாயிடும். ஒரு கூட்டத்தை நம்மளாம் சேர்க்கலாம் வேணாம், அதுவாக கொஞ்சம் உருவாயிடும். அவங்க வந்து அந்த ஒன்றுன்றது வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அதனால அந்த கூட்டம் ஃபார்ம் ஆகிடும்.
ம்.
ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்க, நீங்கள் தலைமை தாங்கி இதை பண்ணுங்க, நீங்கள் இதை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஓகே. ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும்.
இந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸும் ஒன்றுக்காரங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பம் தான் நான் சொல்ற மாதிரி வழி, நான் தான் வழி நடத்தும், நான் சொல்ற மாதிரி குடும்பத்தை இருக்கவங்களாம் கேட்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையும் ஒண்ணுக்குள்ள அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இதனால தான் பிரச்சனைகள் உருவாகும். ஏன்னா நான் சொல்றதை எல்லாருமே கேட்கணுன்றது வந்து நான் வழி நடத்துறேன், உங்களை நல்ல வழி நடத்துறேன்னு ஒரு ஆசை.
ஆமாம். ம்.
ஆனால் அது எல்லா வைப்ரேஷனுக்கும் கேட்குமான்னு கேட்காது. அப்போ என்ன ஆகும்னா இந்த இடத்துல நெகட்டிவ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருப்பாங்க. இவங்க வந்து இந்த ஒன்றுல கோபப்படுறது வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசாக அந்த அளவுக்கு தெரியாது.
ம்.
அதை காமிக்கணும்னா அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக காமிக்க முடியாது அவங்களால.
ம்.
அந்த ஒரு விஷயம் இருக்கு. அது இல்லாமல் வந்து அடிக்கடி காதல் வயப்படக்கூடிய ஒரு வைப்ரேஷன் அப்படின்னாவே இந்த ஒண்ணுக்காரங்களுக்கு ஏற்படும், அடிக்கடி ஏற்படும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் அந்த கண்ட்ரோல் வந்து நம்ம கொஞ்சம் இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நெகட்டிவ்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது இல்லாமல் 10ஓடு 11ஆ இருப்பது பிடிக்காதுன்னு சொல்லக்கூடியதுல இருக்கிற எண்கள்லேயே இந்த ஒண்ணுக்குரியவங்க வந்து 10ஓட 11ஆ இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க, தனித்துவமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க.
இருக்க மாட்டாங்க.
சரிங்களா? ஸோ அதனால வந்து அந்த சுயம்னு சொல்லுவாங்க, அந்த அவங்களோட கௌரவம் சுயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து களங்கம் வந்து வராமல் பார்த்துப்பாங்க. களங்கம் வந்துச்சு அவங்களுக்கு அப்படின்னா அவங்க அந்த இடத்துல இருக்க பிடிக்கவே மாட்டாங்க, பிடிக்கவும் பிடிக்காது, அதை அவங்க தொடரவும் மாட்டாங்க.
மாட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஃபீல்டுன்னு பார்த்தா நான் சொன்னேன் இல்லையா, அரசியல், அரசாங்க பெரும் பதவிகளில் இருப்பாங்க. எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடான எலக்ட்ரானிக்ஸ், ஹோம் அப்ளைன்சஸ் அந்த மாதிரி ரிலேட்டடாக இருப்பாங்க. மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி மீடியாலலாம் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களுக்குரிய ஒரு துறையாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வேறு என்னென்ன நம்பர்லாம் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா ஓவராலாக பார்த்து இது வந்து the best top 1 industry, இது பெஸ்ட் டாப் 2 இண்டஸ்ட்ரின்னு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கணிச்சு கொடுக்க முடியும். ஸோ இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் சொல்கிறது கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படியே இருக்கும்.
ஓகே.
பெண்ணுக்கு இப்படி மாறும், ஆணுக்கு அப்படி மாறும்ன்றது கிடையவே கிடையாது.
ஜெண்டர் இதெல்லாம் கிடையாது.
அப்படிலாம் மாறவே மாறாது, ரெண்டுமே உள்ளே இருக்கும். ஏன்னா ஒரு ஆணுக்குள்ளேயும் பெண் தன்மை இருக்கும், ஒரு பெண்ணுக்குள்ளேயும் ஆண் தன்மை இருக்குன்றதுனால இதை வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் தாராளமாக அவங்க சூட் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் எக்ஸாம் சப்போர்ட் பண்ண சொல்லல, அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதணும்னா கண்டிப்பாக அதை ஒன்று தைரியமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது மற்ற நம்பர்களோட.
ஓகே.
இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு படிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
சூப்பர். ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்க அரசியலில் வரக்கூடிய வாய்ப்பும் நிறையா இருக்கும் போல இருக்கு.
கண்டிப்பாக அரசியல், அரசாங்கம் இது ரெண்டுமே நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு.
Super sir.
So இவங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேரக்டரிஸ்டிக்ஸுமே உங்களுக்குள்ளே இருக்கும், எல்லா நம்பருக்குள்ளேயும் இருக்கும்.
ம்.
அந்த பாசிட்டிவான விஷயத்த நான் சொல்லிடுறேன். அப்போ நெகட்டிவான விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து சில விஷயத்தை எது நெகட்டிவ்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கணும்.
ம். ம்.
இப்போ சந்தோஷத்தையும் கோபத்தையும் வெளிக்காட்டக்கூடிய நபர்னா இப்போ எல்லாத்தையும் வெளியில சொல்கிறோப்பா, இது ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும் மறுபக்கம் வந்து பெரிய மைனஸாக இருக்கும்.
மைனஸ்.
சந்தோஷத்தை கூட காமிச்சிடலாம், அது வந்து வேற கோபத்தை நம்ம காமிக்கிறோம்னு வச்சுங்களேன், அது எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு சக்ஸஸ் கொடுக்காது.
ஆமாம்,
அப்போ ஒரு சில இடத்துல கொடுக்க முடியும், ஒரு சில இடத்துல கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ இது வந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
கண்டிப்பாக.
இது வந்து நெகட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒன்றுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் உங்களுக்கு.
ஓகே.
நெகட்டிவ்ஸ் வந்து ரொம்ப அதிகமான நெகட்டிவ்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. டைரெக்டாக ஒன்றுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடையாது.
ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் 1ஆம் தேதி பிறந்தவங்களை பற்றி சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை அதிகரிச்சுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான சில விஷயங்கள் பண்ணணும்?
அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய சில விஷயத்த அவங்க வந்து ப்ராக்டிஸ்க்கு வச்சுக்கணும்.
ஓகே.
இப்போ கூட வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்களேன், ஒன்றுன்னு நான் காமனாக சொல்கிறேன், கிழக்கு திசையை வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ஈஸ்ட் டைரக்ஷன்.
ம்.
ஸோ அப்போ ஈஸ்ட்டு நோக்கி உட்காந்து அவங்க வந்து மெடிடேட் பண்ணலாம், ஈஸ்ட் நோக்கி உட்காந்து படிக்கலாம், எழுதலாம், சாப்பிடலாம், அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணலாம்.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ், சப்போர்ட்டிவ் நம்பர்ஸ்னால் 4 சொல்லலாம்.
ம்.
ஸோ அப்போ 4 இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க இவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில நம்பர்ஸ் நம்ம சொல்லுவோம், கணிச்சு சொல்லுவோம்.
ஓகே.
அந்த ஒரு விஷயம் இருக்குது. சப்போஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது கலர் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னா பிங்க் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறம் பிங்க்கு, இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ரெட்டு கூட போகலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி அவங்க வச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அது சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக மாறிடும்.
ம்.
இதெல்லாம் தான் அவங்க ப்ராப்ளத்துலேருந்து சொல்யூஷன் கொண்டு வரதுக்கு நம்ம ஆட் பண்ணக்கூடிய வேல்யூஸ் அதெல்லாம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ தெரிஞ்சு போச்சு இல்லை, உங்களை சுற்றி எப்போ ஒரு கூட்டம் உருவாயிடுங்க, உங்களுக்கு ஏதாவது பொறுப்புலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிடுறோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா அவங்க அதையும் வந்து கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களோட வைப்ரேஷன் லார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும், அவங்களோட ஆறா லெவலும் அதிக ஆரம்பிச்சிடும்.
இன்னும் அதிகமாகும்.
இப்போ அதெல்லாம் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு தாங்க அந்த ஃபீல்டே பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது ஒரு ஆற்றல் பெருசாக இருக்கும். இப்போ நான் உங்களை பற்றி சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் இரும்பா இருந்த மனிதர் வந்து மேக்னெட்டாக மாறிடுவீங்க.
சூப்பர்.
அப்போ என்னன்னா உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வளர்ந்துக்கிட்டே போவீங்க எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி சப்போர்ட்டிவ் விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம். இப்போ சில பேர் வந்து பக்தி யோகத்தில் இருக்கிறவங்க கடவுள் என்ன ஐயா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஒன்றுனா 1 10 19 28 எல்லாம் ஒன்று தான் வருது இல்லையா?
ஆமா. ம்.
ஒன்றுனாவே நான் சிவன் தான், சரிங்களா? அதுக்கு நான் வந்து என்ன சொல்லலாம், அதில் பெஸ்ட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார்னு சொல்லிடுவேன். ஏன்னா அது வந்து ஒன்று இருக்கவங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும், ஆமாம், ஹீட் பாடியாக இருக்கும்.
ஹீட் பாடியா இருக்கும்.
ஸோ அதனால என்ன பண்ணுவேன்னா, நான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். ரெண்டும் மென்ஷன் பண்ணுவோம் அந்த ஸ்பாட்டை.
ம்.
அந்த ஸ்பாட்டுக்கு தான் போகணும்னு இல்லை, சிவன் ஆலயங்கள் பழைய ஆலயங்கள் எங்கே வேணால் அவங்க போகலாம். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஈடுபாடு வர ஆரம்பிச்சிடும். ஒன்று இருந்துச்சுனாவே அந்த சிவ ஈடுபாடு வந்து தனக்குத்தானே வர ஆரம்பிச்சிடும். நான் சொல்றது ஹிந்துஸாக இருந்தால்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி போய்க்கலாம். இப்போ வேற முஸ்லீம்ஸ் கிறிஸ்டியன்ஸாக இருந்தவங்க அவங்களுக்கும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ஏன்னா டேட் ஆஃப் பர்த் தானே. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சில விஷயங்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி எனர்ஜி நம்பர், கலர்ஸு இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டோம்னா அவங்க அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா. ஓகே.
ஹிந்துஸ்க்கு மட்டும் நம்ம காடு பிரித்து சொல்கிறோம். அது மாதிரி சித்தர்களும் சொல்லுவோம் அவங்களுக்கு 1ஆம் தேதிக்கு. அதெல்லாம் வந்து அவங்க ஆட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்ப அந்த சித்தர்கள்னு சொன்னீங்க இல்லையா? எந்த சித்தர்கள வந்து இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்க வழிபடலாம்?
நம்ம வந்து 18 சித்தர்களை வச்சு தான் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் 18 சித்தர்கள் மேற்கொண்டு இருக்கக்கூடிய நிறைய சித்த பெருமக்கள் இருக்காங்க.
ம்.
அப்போ நம்ம அதை பார்க்கும்போது நம்ம புகைப்படமும் தேதி மாதம் வருடம் வைத்து தான் பார்ப்போம். நீங்கள் வெறும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
சொல்ல முடியாது.
ஃபோட்டோவை தான் எனக்கு வேணும் மெயினாக, சரிங்களா? ஏன்னா இந்த தேதியில நிறைய பேர் பிறந்திருப்பாங்க, கரெக்டுங்களா? இப்போ உங்களுடைய தேதி அப்படின்னா நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஆண்கள் நிறைய இருக்கலாம், பெண்கள் நிறைய இருக்கலாம். அப்போ என்னன்னா தேதி ஒன்று தான்.
கண்டிப்பா.
அப்போ இது எல்லாருக்கும் ஒரே ரிசல்ட் கொடுக்க முடியுமா?
முடியாது.
ஒரே துறையில இருப்பாங்களா?
இல்ல.
வாய்ப்பே கிடையாது இல்லையா? அதை தான் நம்ம பண்ண மாட்டோம், சரிங்களா?
ம்.
அப்போ என்ன சொல்லுவோம்னா, ஓகே இந்த தேதியை கொடுத்தாச்சு, இதுக்கான உரிய நபரோட புகைப்படம் வேணும், ஃபோட்டோ வேணும். அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த ஃபோட்டோ பார்க்கணுன்னா ஓகே இது வந்து இவங்களுக்கு எது, அதுதான் வந்து ஆறான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஆறா சயின்ஸையும் இந்த நியூமரிக் சயின்ஸையும் உள்ள சேர்த்து தான் நம்ம அந்த விஷயத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நம்ம சித்தர்கள் யார் வருவாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஒரு சில பேருக்கு நான் வந்து ப்ரெடிக்ஷனில் 1 10 19 28 ஏற்கனவே என் வீடியோ பார்த்தவங்களா இருந்தால் தெரியும், இல்லை என்கிட்ட கிளைண்ட்டாக இருந்தால் தெரியும்.
ம். ம்.
நம்ம வந்து கோரக்கர் சித்தரை சொல்லியிருப்போம், இல்லைன்னா இடைக்காடர் சித்தரை சொல்லியிருப்போம்.
ம்.
இடைக்காடர்லாம் 18 வந்துருவாங்க கோரக்கர்லாம். அது இல்லாமல் சில சித்தர்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து அது ஆணா பெண்ணா தன்மை என்ன அப்படின்ட்டு எந்த விதி ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லை வந்து கிழமை ஸ்ட்ராங்காக இருக்கா, இல்லை பிறந்த தேதி ஸ்ட்ராங்காக இருக்கா, உங்களுடைய பேரோட முதல் எழுத்து ஸ்ட்ராங்காக இருக்கா, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு எந்த சித்தர் வருவாங்க அப்படி பார்க்கணும்ல.
ஓகே.
நம்ம வெறும் 1 10 19 28ன்றது நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே காமனாக இருக்கக்கூடிய தன்மைகள்.
ம்.
ஆனால் அது தீவிரமாக இருக்குமா இல்லை அதை வேற ஏதாவது நம்பர் டாமினேட் பண்ணுமான்றது அவங்க தேதியெல்லாம் மொத்தமும் கூட்டினா ஒரு நம்பர் ஒன்றுல அது விதி.
ம். ம். ஆமா.
விதி வலியது இல்லை.
கண்டிப்பா.
ஸோ இதோட இது சப்போர்ட் பண்ணுமா, இல்லை இதோட இதை டாமினேட் பண்ணுமா? இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கு, அப்போ இதை டாமினேட் பண்ணுறது கிழமையா இருக்குமா?
ஓகே.
இப்போ நீங்கள் 1 பிறந்துட்டீங்க, கிழமையும் ஞாயிறு அப்படின்னா அதுவும் 1 தான், 1க்கு ஞாயிறு. ஓகேங்களா?
ஓகே.
இதை நீங்கள் 1 பிறந்துட்டீங்க, நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ செவ்வாய் என்பது 9 வந்துடும். அப்போ 1 ஸ்ட்ராங்காக இருக்குமா, 9 ஸ்ட்ராங்காக இருக்குமா? இது பொண்ணுன்னா எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும், இந்த பையன்னா மேல்னா எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு ஓவரால் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சித்தர்கள் கொடுக்கறது, கோயில்கள் கொடுக்கறது அப்படிலாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.